துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னால் பார்த்த பதிவு லக்னத்திலிருந்து ஆறாவது வீட்டு வரை சந்திரன் என்ற பலன்களை பார்த்தோம். இப்போது லக்னத்திற்கு ஏழாவது வீடு, அதாவது கலத்திரஸ்தானம். இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டே வரணும். கலத்திரஸ்தானம் ஏழாவது வீடு, எட்டாவது வீடு ஆயுள் ஸ்தானம், ஒன்பதாவது வீடு பிதா ஸ்தானம். அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டே ஒன்று ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதனால இப்ப ஏழாம் வீடு, அதாவது கலத்திரஸ்தானத்தில் சந்திரன் இருந்தால் மனைவி வரக்கூடிய இடம் கலத்திரஸ்தானம். எனவே அந்த ஸ்தானத்தில் சந்திரன் இருந்தால் சிக்கன வாழ்க்கையை மேற்கொள்வார். அழகிய மனைவி ஏற்படும். சிலர் காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், அறுசுவை உணவு உண்ணக்கூடியவர், பலருக்கு உதவி செய்யக்கூடியவர் என்றாலும் சிற்றின்ப விஷயத்தில், அதாவது மற்ற ஏதாவது அனுபவங்களில் பொறாமை கூட இருக்கும். சிலருக்கு இருதார யோகம் கூட உண்டாகிவிடும். ஏக தாரமாக இருப்பார்கள் என்றால் கலத்திர சுகவீனம் கூட இருக்கும். அதாவது ஒரே ஒரு மனைவி தான், ஒருவேளை அவர்கள் உடம்பு சரியில்லாமல் கூட இருப்பது உண்டு. ஆயுள் ஸ்தானமான எட்டாவது வீட்டில் சந்திரன் இருந்தால் பிற்கால யோகம் உடையவர். குரு பார்வை இல்லை என்றால் ஆயுள் சிக்கல், தாயுடன் சுமூகமான போக்கு இருக்காது. மனைவியின் மூலம் சொத்து சேர்க்கக்கூடியவர், சுய சொத்து விரயமாகிவிடும். அளவான குடும்ப அமைப்பு உண்டு. தண்ணீரில் கண்டம் என்று கூட சொல்லலாம். அல்லது சீதள சம்பந்தமான ஆஸ்துமா, டான்சில்ஸ் போன்ற வியாதிகள் கூட ஏற்படும். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இல்லத்தில் சந்திரன் இருந்தால் புத்திமான், பாக்கியவான் என்று பெயரெடுப்பார். நினைத்த செயலை நினைத்த சமயத்திலே செய்து முடிக்கக்கூடியவர். தந்தைக்கு நீண்ட ஆயுள் உண்டு. சதா படிப்பதிலேயே ஆர்வம் கொண்டிருப்பார். அயல்நாட்டு பிரயாணம் உடையவர். தர்ம ஸ்தாபனங்கள் அமைக்கக்கூடியவர். வாழ்க்கையில் எந்த துறையிலும் வெற்றி காணக்கூடியவர். நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். கோபம் என்பதை அறியாதவர். இறுதியாக சிற்றின்ப வேட்டை ஆட்க ஆர்வம் உடையவர் கூட சொல்லலாம்.
தொழில் ஸ்தானமான பத்தாவது வீட்டில் சந்திரன் இருந்தால் நினைப்பதை முடிப்பவர், மிகுந்த தைரியசாலி, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக ஆதாயம் ஏற்படும். விவசாயம் செய்தால் நல்ல மகசூல் ஏற்படும். வேடிக்கை, வினோதம் போன்ற பேசக்கூடிய நடிப்பு துறையில் வெற்றி காணக்கூடியவர். சிலர் பெண்களுக்கு பிஏவாகவும் காரியதர்சியாகவும் பணியாற்றுவார்கள். பெண்களுக்கான ஆடம்பர பொருட்களை விற்பதில் கணிசமான லாபம் ஏற்படும். அதாவது ஃபேன்சி ஸ்டோர்ஸ், மகளிருக்குண்டான ஃபேன்சி ஸ்டோர், மகளிருக்குண்டான பொருட்களை விற்றால் நன்ற லாபம் காணலாம். பதினோராம் இல்லமான லாபஸ்தானத்தில் சந்திரன் இருந்தால் பல வித்தைகளை உடையவர், லட்சுமி கடாட்சம் இவர்களிடம் குடிகொண்டிருக்கும், தெய்வ பக்தி நிறைய உடையவர், செல்வ சிறப்பும் ஆள் அடிமை எல்லாம் இருக்கும், தீர்க்க ஆயுளும் பெற்றவர், நல்ல நண்பர்களை பெறக்கூடியவர், அயல்நாட்டு வியாபாரம், நடன நாடக சங்கீத திரைப்பட தொழில் நல்ல ஆதாயம் பெறக்கூடியவர், விவசாயத்திலும் நல்ல லாபம் தரும். விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இல்லத்தில் சந்திரன் இருந்தால் வறிய நிலை, மர்ம நோய் உடையவர், கொடிய செயல்களை செய்யக்கூடியவர், குடும்பத்தை விட்டு பிரிந்து பரதேசம் போகக்கூடியவர், விலங்குகளால் தொல்லை ஏற்படுவது உண்டு. இது பனிரெண்டு ராசிகளில் சந்திரன் நின்ற பலன்களை குறிப்பதாகும். இந்த சந்திரனை குரு பார்த்தால் தீய பலன்கள் குறையும். சந்திரன் பலமாக இருந்தால் தீய பலன்கள் குறையும். சுபர்கள் பார்த்தால் தீய பலன்கள் குறையும். அந்த சந்திர தசையோ சந்திர புத்தியோ வரும்போது பலன்கள் கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். சந்திரனை பலத்தை பொறுத்து அது அமையும். அதனால நீங்க சந்திரனை பற்றி பார்க்கும்போது இவையெல்லாம் மேற்கொண்டு பரிசீலித்து தான் பலன்களை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவான பலன்களை சொல்லியிருக்கிறோம். சந்திரனுக்கு நிறைய பலன்களை சொல்லலாம். கூடுமான வரைக்கும் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதில் சுருக்கி சில பலன்களை மட்டுமே சொல்லி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.